நல்ல அன்பும் பண்பும் கொண்ட அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் எனது அன்பான வணக்கம். இன்னைக்கு நம்ம ஜோதிடத்துல எந்த முறை சரியானது அப்படிங்கிறத பார்க்கலாம். ஏன்னா இன்னைக்கு நிறைய முறைகள்ல ஜோதிடம் பார்க்குறாங்க, நிறைய முறைகள் இருக்குது. அதுல வந்து நம்மளுக்கு சரியானது எது, இன்னும் எத்தனை முறைகள் இருக்குது இந்த ஜோதிடம் பார்க்கறதுல அப்படிங்கிறத நம்ம இன்னைக்கு பார்க்கலாம். முதல்ல வந்து நாம பார்த்துக்கிட்டு இருக்கிற இந்த வேத ஜோதிடம், இது வந்து பராசகர் முறைப்படி சொல்லக்கூடிய ஒரு முறைதான். உங்களுடைய பிறந்த தேதி நேரத்தை எல்லாத்தையும் வச்சு கிரக நிலைகள் இருக்கிற அமைப்புகளை வச்சு சொல்லக்கூடிய ஒரு அமைப்பு இது பராசகர் முறை மூல நூல்களில் சொன்ன ஒரு விஷயம். சரி, இது பிறந்த தேதி நேரத்தை வச்சு கேபி சிஸ்டம்னு ஒன்று இருக்குது. அது என்ன அப்படின்னா, உங்களுடைய கிரகங்கள் அதே தசாபுக்திகளை கணக்கிட்டு அந்த தசாநாதன் வந்து எந்த நட்சத்திர பாதத்தில் இருக்குது அப்படிங்கிறத வச்சு சொல்லக்கூடிய ஒரு பலன் தான் கேபி சிஸ்டம் அப்படிங்கிறது. இன்னொன்று ALP அப்படின்னு சொல்லி அது ஒரு சிஸ்டம் இருக்குது. இந்த மாதிரி பிறந்த தேதி நேரத்தை வச்சு வந்து இந்த மாதிரி ஒரு மூணு சிஸ்டம் இருக்குது. இது போக பிறந்த தேதி நேரம் இல்லாதவங்களுக்கு பார்த்தீங்கன்னா நிறைய முறைகள் இருக்குது. அதில் முக்கியமாக கைரேகை ஜோதிடம். கைரேகை வந்து ஒரு மனிதருக்கு இருக்கிற மாதிரியான ஒரு கைரேகை இன்னொரு மனிதருக்கு கண்டிப்பாக இருக்காது. அதுக்கு உதாரணம் வந்து நம்ம நிறைய இப்போ ஆதாரே வந்து நம்ம கைரேகை வச்சா நம்மளோட டீட்டெயில்ஸ் எல்லாமே வருது. அப்போ வந்து நம்மளுக்கு இருக்கிற மாதிரி ஒரு ரேகை வந்து இன்னொருத்தருக்கு கண்டிப்பாக இருக்காது. அதனால ரேகை கைரேகை ஜோதிடம் வந்து நல்லா தெரிஞ்சவங்க அது வந்து சரியாகவே இருக்கும், அதனுடைய பலனும் சரியாகவே இருக்கும். இன்னும் வந்து கைரேகையை தவிர பார்த்தோம்னா சோலி போட்டு பார்க்கறது. அதாவது வந்து நீங்கள் ஒரு கேள்வி கேட்குறீங்க அப்படின்னா அதுக்கு ஒரு சோலி போட்டு அதில் இருக்கிற விஷயங்களை வச்சு சொல்கிறது. இதில் கேரளா வந்து இதில் சோலி போட்டு பார்க்குறதுல ரொம்ப பிரபலமான ஒரு ஊர். இன்னொன்று வந்து பிரசன்னம். அதாவது வந்து நீங்கள் வந்து ஜோதிடம் பார்க்கக்கூடிய நேரத்தில் அப்போ பிரசனத்தில் கிரக நிலைகளை வச்சு சொல்லக்கூடிய ஒரு அமைப்பு பிரசன்னம். இன்னொன்று வந்து ஆருடம். ஆருடம்ங்கிறது வந்து ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை. நீங்கள் ஒரு கேள்விகளை கேட்குறீங்க, அது வந்து ஒரு சில நம்பர்கள் இருக்குது. அந்த நம்பரில் நம்ம பூ போட்டு அது எந்த நம்பரில் விழுகுதோ அந்த நம்பருக்குரிய பலனை நம்ம சொல்கிறோம். இது வந்து ஆருடம் போட்டு பார்க்கறது. இன்னும் பார்த்தோம்னா இன்னும் நிறைய முறைகளில் வந்து அடுக்கிக்கிட்டே போகலாம். என்னை வந்து குறி சொல்கிறது, இந்த மாதிரி வந்து நிறைய முறைகள் சொல்லலாம். இன்னொன்று வந்து இந்த நாடி ஜோதிடம் அப்படிங்கிறது. இந்த நாடி ஜோதிடம் வந்து கிட்டத்தட்ட வந்து நம்ம முறையை படித்தா அது வந்து சேரும் கடைசியில் ஃபைனலாக. ஏன்னா வந்து இன்னைக்கு வந்து கோடிக்கணக்கான மக்கள் இருக்கிறாங்க, எல்லாத்துக்கும் வந்து ஓலை எழுதியிருப்பாங்களா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையாது. அவங்களோட ஆஃபீஸில் அவ்வளோ ஓலைகள் இருக்குமான்னு கேட்டாலும் கண்டிப்பாக கிடையாது. அவங்க வந்து சில கேள்விகளை கேட்க கேட்க நம்ம பதில் சொல்ல சொல்ல அதை வச்சு அவங்க கண்டுபிடிச்சிக்கக்கூடிய விஷயம்தான். அப்பா பேர் என்னன்னு கரெக்டாக எடுத்தோன்னே உங்கள் அப்பா பேர் இது, அம்மா பேர் இது, உங்கள் பேர் இது, உங்களுடைய பிறந்த தேதி இதுன்னு உங்கள் கைரேகை வச்சு சொல்லவே முடியாது. அவங்க இதுவா இதுவா இதுவான்னு ஒவ்வொன்றா கேட்டுக்கிட்டே வருவாங்க. உங்களுடைய முக ஜாடையை வச்சு உங்களுடைய கம்யூனிட்டியை ஃபஸ்ட்டு கண்டுபிடிச்சிருவாங்க, உங்களுடைய ஊரை கண்டுபிடிச்சிருவாங்க உங்களுடைய பேச்சை வச்சு. அப்போ இந்த ஊருக்காரங்க இந்த கம்யூனிட்டியில் இருக்கிறவங்க இந்த மாதிரி பேர்கள் தான் இருக்குது அப்படின்னு அவங்க ஒரு லிஸ்ட் வச்சுருப்பாங்க. அந்த லிஸ்ட்டில் ஒவ்வொன்றா கேட்டே வருவாங்க. இப்போ சாமின்னு உங்கள் அப்பா பேர் முடியுமா அப்படின்னு கேட்டாங்கன்னா என்னென்ன சாமிகள் வரும் அப்படின்னு ஒரு லிஸ்ட் வச்சுருப்பாங்க. அதில் ஒவ்வொன்றா சொல்லி இது சரியா சரியான்னு கேட்டு இப்படி பிடிக்கிறது தான். அதே மாதிரி வந்து உங்களுடைய பிறந்த வருடத்தையும் தமிழ் பிறந்த மாதத்தையும் நீங்கள் பிறந்த நட்சத்திரம் இருந்தால் உங்களுடைய பிறந்த தேதியை ரொம்ப ஈஸியாக சொல்லிடலாம். அது ஒன்றும் பெரிய கஷ்டமே கிடையாது. அதையத்தான் வந்து இந்த நாடி ஜோதிடமானது ஃபாலோ பண்ணிக்கிட்டு வராங்க. அது ஆனால் பலன்கள் நம்மளுக்கு கரெக்டாக இருந்தால் போதும். எந்த முறையாக இருந்தாலுமே நம்மளுக்கு கிடைக்கக்கூடிய பலன், பாஸ்ட் என்ன நடந்தது, ஃப்யூச்சர் என்ன நடக்கு, நம்ம முன்னெச்சரிக்கையை எப்படி இருக்கலாம், இதை எல்லாத்தையும் எந்த ஜோதிட முறைகள் சரியாக உங்களுக்கு சொல்லுதோ அது சரியான முறை. இது வந்து நாம் ஒரு வழியை பின்பற்றிட்டு மிச்சம் இருக்கிற எல்லா வழிகளையும் தப்பு அப்படின்னு நம்ம சொல்றது தப்பு. நாம் பின்பற்றுறது ஒரு முறை, இது நம்மளுக்கு சரியா, அவ்வளோதான். அதே மாதிரி நீங்கள் ஜாதகம் பார்க்குறவங்க உங்களுக்கு சரியா எந்த முறை இருக்குதோ அந்த முறையில் நீங்கள் ஜாதகம் பாருங்கள். அதே மாதிரி ஜோசியரும் ஒவ்வொரு முறைகளை சரியாக கற்றுக்காமல் இருப்பாங்க, அறகுறையாக இருப்பாங்க, ஏதோ வாய்க்கு வந்து சொல்கிறது, இல்லை அவங்க பின்பற்றக்கூடிய விதிகளே தவறாக இருக்குது, இந்த மாதிரி வந்து நிறைய இருக்கும். ஜோதிடர் சரியாக தேர்ந்தெடுக்கிறதுமே நம்மளுடைய வேலை தான். அதனால் வந்து இங்கே வந்து எது சரி எது தப்புன்னு பேசுகிறத விட நம்மளுக்கு இன்னும் வந்து நியூமராலஜி இருக்குது, ஜெம்மாலஜி இருக்குது, வாஸ்து சாஸ்திரம் இருக்குது, இந்த மாதிரி வந்து சொல்லிக்கிட்டே போகலாம். இது எல்லா முறைகளையும் வாஸ்துலேயே இன்னைக்கு என்னென்னவோ பண்ணுறாங்க. வாஸ்து இப்போ வாஸ்து சரியில்லை அப்படின்னா நம்மளுக்கு வந்து பிரச்சனைகள் வருமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையாது. நம்ம ஜாதக நேரம் சரியாக இருந்ததுன்னா எதுவுமே பிரச்சனை பண்ணாது. அதுக்கப்புறம் தான் வந்து அந்த நியூமராலஜி, நேமராலஜி, வாஸ்து, இந்த கல், ஒரு கல் நம்ம போடுறங்காட்டி நம்மளுக்கு யோகங்கள் வருமா அப்படின்னு கேட்டால் நம்மளுக்கு உரிய நட்சத்திர ராசிக்கான கல்கள் போடும்போது அதனுடைய கிரகத்தினுடைய ஆதிபத்தியம் வந்து அதிகமாக ஆக்டிவேட் ஆகும். அது அதனால நன்மைகள் நம்மளுக்கு நடக்கும். அது நாம் செய்யலாம், பிடிக்கலாம். அது வந்து நம்ம நேரங்காலத்தை பொறுத்து தான். நம்மளால முடியும்னா செய்யலாம். அதுக்காக வந்து அதிக செலவுகள் பண்ணுறது, இன்னொன்று செலவுகள் பண்ணி பரிகாரம் பண்ணுறதும் தவறு தான். பரிகாரங்கள் வந்து நம்மளுடைய கால நேரத்தை மாற்றுமா, நம்மளுக்கு வந்து யோகத்தை கொடுக்குமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக கொடுக்காது. எந்த ஒரு பரிகாரம் பண்ணாலுமே நீங்கள் கஷ்டத்தில் இருக்கக்கூடிய காலம் கஷ்டத்தில் தான் இருக்குமே ஒழிய பெரிய யோகத்துக்கெல்லாம் வந்து பரிகாரத்தின் மூலியமாக நடந்துராது. பரிகாரங்கிறது உங்களுடைய மனசை வந்து தேத்தி வைக்கும், இனி நல்லது நடக்குங்கிற ஒரு எண்ணத்தை கொடுக்கும், அவ்வளவுதான். மற்றபடி வந்து லட்சக்கணக்கில் பரிகாரம் பண்ணுறது இதெல்லாம் வந்து ஒரு தவறான முறைகள் தான் இது. வந்து காசு பறிக்கிற முறை தான். என்ன கேட்டிங்கன்னா காசு பறிக்கக்கூடிய ஒரு வேலை தான் பரிகாரம்னு சொல்லி திருமணத்துக்காக பரிகாரம் பண்ணுறது வந்து நிறைய எல்லாருமே பண்ணியிருப்பாங்க திருமணத்துக்காக. ஆனால் இந்த திருமணத்துக்காக பண்ணக்கூடிய பரிகாரத்தில் நம்ம இந்த ராகு கேது தோஷம், செவ்வாய் தோஷம் இதுக்கெல்லாம் நிவர்த்திகள் பண்ணுறது ஒரு விதத்தில் அதையும் கூட நம்ம ஏற்றுக்கலாம். பெரிய செலவுகள் பண்ணாமல் பண்ணும்போது அதை வந்து நம்ம ஏற்றுக்கலாம். கோயில்களுக்கு போகிறது வந்து எல்லா விதத்துலையுமே சிறந்தது தான். நம்மளுக்கு வர கஷ்டங்கள் நம்ம தெய்வம் தான் நம்மளுக்கு வந்து அதுக்கு நிவர்த்திகள் கொடுக்கணும். பூஜை இதெல்லாம் காசு கொடுத்து பூஜை பண்ணுறதுனால வந்து பிரச்சனைகள் சரியாகாது. கோயில்களுக்கு நீங்கள் போகிறது, வீட்டில் தெய்வத்தை வணங்குறது, விளக்கேற்றுறது, இதில் எல்லாத்துலேயுமே உங்களுடைய நேரங்காலங்கள் சரி செய்யப்படும். அப்பவுமே வந்து யோகத்துக்கு கொண்டு போகாது. வரக்கூடிய பிரச்சனைகளை கொஞ்சம் குறைக்க முடியும் தெய்வ வழிபாட்டின் மூலியமாக. ஆனால் தெய்வ வழிபாட்டின் மூலியமாக நம்ம ஏழையாக இருந்து கோடீஸ்வரராக முடியாது. இது இது இந்த மாதிரி பொதுவான ஒரு விஷயங்களை சொல்லணும்னு தோணுச்சு, அதனால தான் இந்த பதிவு. நீங்கள் எந்த மாதிரி முறைகளை பின்பற்றுறீங்க, உங்களுக்கு எது சரியாக இருக்குது? ஜாதகம் இல்லைன்னா நம்ம கைரேகை தான் பார்த்தாகணும், ஆருடம் தான் பார்த்தாகணும், சோலி பிரசன்னம் இதுதான் பார்த்தாகணும், வேறு வழியே இல்லை. ஜாதகம் பிறந்த தேதி நேரம் இல்லை அப்படின்னா நம்ம இந்த பராசகர் முறை வேத ஜோதிடத்தில் ஜாதகம் பார்க்கவே முடியாது. நீங்கள் வந்து கைரேகை பார்க்குறத சரியாக இருக்கும். அப்புறம் இன்னொன்று, உங்களுக்கு ஒரு தோசை ஒரு கெட்ட நேரம் அப்படின்னு வந்தால் தான் நம்ம வந்து ஜாதகத்தையே எடுக்கிறோம். அது வரைக்கும் யாருமே ஜாதகத்தை பெருசாக பார்க்கறது கிடையாது. நம்மளுக்கு நேரம் நல்லா இருக்கிற வரைக்கும் ஜாதகத்தை யாருமே தொட மாட்டாங்க. நேரம் சரியில்லைன்னா தான் கோயிலுக்கு போகிறது, ஜோசியர்கிட்ட போகிறது, இது எல்லாமே நடக்கும். அப்போ வந்து ஒரு பரிகாரத்தை சொன்னால் சரியாயிருன்னு சொல்லிட்டு நீங்கள் கொண்டுட்டு போய் காசை கொடுத்து பரிகாரம் பண்ணுறது. இன்னும் நிறைய பேர் வந்து பத்தாயிரம், இருபதாயிரம், இருபத்தஞ்சாயிரம் இப்படியெல்லாம் செலவுகள் பண்ணி பரிகாரம் பண்ணுறாங்க. இது வந்து கம்மி. லட்சக்கணக்கில் செலவுகள் பண்ணுறது ஆட்கள் உண்டு. இன்னொன்று, சு வெத்தலையில் மை போட்டு பார்த்துட்டு உங்கள் இடத்துல அது இருக்குது இது இருக்குது, இந்த பில்லி சூனியம் இதெல்லாமே வந்து ஒரு ஏமாத்து வேலை தான். ஒருத்தருக்கு நம்ம பில்லி சூனியம் வச்சு அவங்கள கெடுக்கணும்னு நினச்சோம்னா எத்தனை பெரிய ஆட்கள் இருக்கிறாங்க, அவங்களுக்கெல்லாம் ஏன் பில்லி சூனியம் வைக்க முடியாதா? பெரிய ஒரு முதல்வர் ஆகட்டும், ஒரு பெரிய ஸ்டார் ஆகட்டும், இவங்களுக்கெல்லாம் நம்ம பில்லி சூனியம் வைக்க முடியாதா? அப்படியெல்லாம் யாருக்கு எந்த ஒரு பில்லி சூனியம் யாரும் வச்சு கீழே தள்ளிடலாம் முடியாது. வைக்கிறவங்களுக்கு செலவாகும், அவ்வளவுதான். வைக்கிறதுனால எந்த பலனும் கிடையாது. அதே மாதிரி அது எடுக்கிறேன்னு சொல்கிறதுங்கிறதும் பொய் தான். அது வந்து நீங்கள் நிறைய அந்த நம்மளுக்கு வந்து ஏதோ வச்சுட்டாங்க அப்படி இப்படின்னு சொல்லிட்டு மருந்து எடுக்கிறது, இல்லை வீட்டில் ஏதோ வச்சுட்டாங்க அப்படின்னு சொல்லி எடுக்கிறது, இதெல்லாமே வந்து ஒரு ஏமாத்து வேலை தான். இது வந்து அவங்களே கொண்டு வந்து அவங்களே அதை எடுத்து காட்டுறது தான். நிலத்துக்கடியில் இந்த இடத்துல புதைச்சாங்கங்கிறது அவங்களுக்கு எப்படி தெரியும்? அதனால் வந்து இதையெல்லாம் நம்பாமல் இருங்க.
சரியான முறையான ஜோதிடத்தை நம்புங்க. ஜோதிடம் உண்மைதான். நம்மளை வந்து ஆட்டி வைக்கிறது கிரகங்கள் தான். கிரகங்கள் தான் நம்மளுடைய கிரகங்கள், நம்மளுக்கு நடக்கிற தசாபுக்திகள், இதுதான் நம்ம வாழ்க்கையை வழி நடத்திக்கிட்டு போகுது. இதில் வந்து உங்களுக்கு மாற்று கருத்தே வேண்டாம். அது எப்படி வழி நடத்தும்ங்கிற விதி இருக்குதோ அப்படி தான் அது நடத்தும். இதை வந்து யாராலையும் மாற்ற முடியாது, மாற்றி எழுதவும் முடியாது. சரி, இந்த வீடியோவை நீங்கள் பொறுமையாக இவ்வளோ நேரம் பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், planets talkies சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, மறக்காமல் பெல் ஐக்கன் கிளிக் பண்ணிடுங்க. மறுபடியும் நம்ம அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.